Savukku Shankar சில விஷயத்திற்காக கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக அவர் மீது அடுத்தடுத்த வழக்குகள் பாய்ந்தது, குண்டாஸ் பாய்ந்தது. சவுக்கு சங்கருடைய ஆட்டம் மறுபடியும் ஆரம்பம்.
அதிமுகவும் சவுக்கு மிக விரைவில் வெளிவருவதை விரும்புகிறது. சவுக்கு என்கின்ற ஒரு நபர் அதிமுகவுக்கு தேவைப்படும். சவுக்க பிஜேபியாலும் அதிமுகவாலும் திமுக மூன்று கட்சிகள் தான் இவரை ஒரு பெரிய கதாநாயகனாகவே பார்க்கப்படும். எந்த செய்தியாக இருந்தாலும் யூடியூப்ல ஒரே நாள் ரெண்டு நாள்ல ஒரு 5-6 இணையதளத்துல 10 லட்சம் பேர் பார்த்தாராம். இதுதான் திமுக, அதிமுக, பிஜேபி மூணு பேரும் அவசர அவசரம் ஐடி விங்கை உருவாக்கணும். இந்த பிரசாந்த் கிஷோர் இருந்து ஐடி விங்குக்கு கருத்தை திருப்பியவர் சவுக்கு.
இப்போ சவுக்கு சம்பந்தப்பட்ட வழக்கில் ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸும் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போ அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நிபந்தனைகளோடு அவருடைய சேனலை முடக்க சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கு, அவ்வளோதான். நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது. வெளியே வந்த பிறகு ரெட் பிக் 2.0 ஆரம்பிச்சிருவார், இல்லைன்னா GO 5Gன்னு ஆரம்பிச்சிருவார். ஐந்தாவது ஜெனரேஷன். அந்த ரெட் பிக்ஷனுடைய ஒருதலைப்பட்ச ஊடக அறத்தை நீதிமன்றம் முடக்கியிருக்கு.
இது உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது ஐடி விங்கோட வேலைகளாக இருக்கு ஐயா. இப்போ நீங்கள் அந்த ரோலை சவுக்கு சங்கர் செஞ்சுட்டு இருந்தாரு. யாருக்காக?
முதல்ல வந்து திமுக செஞ்சார், அதிமுக செஞ்சார், கடைசியாக ஜெயிலுக்கு போகிற நேரத்தில் பிஜேபிக்காக செஞ்சார். வேலுமணி அவருக்கு தேவை. அண்ணாமலை கண்டிப்பாக 50 லட்சம் ரூபாய் கொடுத்துருப்பார். ஏன்னா இந்த கஷ்டத்தில் அண்ணாமலை உதவலைன்னா இன்னொரு 10 சூர்யா சிவாவா மாறிடுவார் சவுக்கு சங்கர் அப்படின்னா.
சவுக்கு வாயை திறந்தால் பலர் மாட்டுவார்கள்.
பலர்ல அண்ணாமலை மாட்டுவார்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சவுக்கு சங்கர் சில விஷயத்திற்காக கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக அவர் மீது அடுத்தடுத்த வழக்குகள் பாய்ந்தது, குண்டாஸ் பாய்ந்தது. ஆனால் அதுலேருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து நிறைய வழக்குகளில் ஜாமீன் கிடைத்து வந்தது. சவுக்கு சங்கருடைய ஆட்டம் மறுபடியும் ஆரம்பம் சில பக்கம் எழுதினாங்க. ஆனால் அவர் நீதிமன்றத்திலேருந்து வரும்பொழுதே என்ன முழக்கங்கள் இட்டார்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தொடர்ந்து மறுபடியும் சவுக்கு சங்கர் மேலும் ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த சவுக்கு விவகாரம் என்னவா தான் போயிட்டு இருக்கு?
இல்லை, சவுக்கு சங்கர் விவகாரம் மீண்டும் திமுகவை எதிர்ப்பதற்கு சவுக்கு சங்கர் தேவைப்படுகிறார். பிஜேபிக்கு, அதிமுக ரெண்டு பேருக்குமே. அதிமுகவும் சவுக்கு மிக விரைவில் வெளிவருவதை விரும்புகிறது. வேலுமணி தான் அதற்கான முழு பின்னணி. ஏன்னா இப்போது சவுக்கு கைது செய்யப்படுவதற்கு முன்பு தேனியில் சவுக்கு விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்ட பொழுதே கோயம்புத்தூர் கோர்ட்டில் 50 வக்கீல் நின்றாங்க, அதிமுக வக்கீல். யாருடைய ஆதரவாளர்கள்?
வேலுமணியோட ஆதரவாளர்கள்.
வேலுமணியுடைய ஆதரவாளர். அப்போது சவுக்கு என்கின்ற ஒரு நபர் அதிமுகவுக்கு தேவைப்படுகிறார்.
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை எதிர்ப்பதற்கு அதிமுகவாக பாஜகவாக ஒரு பெரிய கட்சிகள் வந்து அரசியல் ரீதியாக பல ரீதியாக அவங்க வந்து எதிர்த்து போராடலாம். சவுக்குங்கிற ஒரு நபரை சார்ந்த அவங்க இருக்காங்க.
இல்லை, அதுதான் ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ சவுக்கு இந்த ஒரு 5 ஆண்டு காலம் சவுக்கினுடைய காலம், 5 ஆண்டு காலம் நீங்கள் அதிமுகவும் சவுக்கை ஆதரிச்சது, திமுகவும் ஆதரிச்சது.
அப்ப கிட்டத்தட்ட எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலையை சவுக்கு சங்கர் செஞ்சுட்டு இருந்தாருன்னு சொல்றீங்களா?
அப்போ அதுதான். ஏன்னா சவுக்குடைய செய்தி ஒரு 10 லட்சம் பேர்கிட்ட போய் சேருது ஒரு மாதத்தில். எவ்வளோ செய்தி? அரசை விமர்சித்தால் நீங்கள் ஒரு மாதத்தில் 10 லட்சம் பேர்கிட்ட அந்த செய்தி போய் சேர்ந்துருது. 10 லட்சம் பேர் நேரடியாக 10 பேரோட தொடர்பில் இருக்கான். 10 லட்சம் இன்ட்டு 10 1 கோடி பேர். 1 கோடி பேர்கிட்ட அரசுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ ஒரு செய்தியை சவுக்கால கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதை நிரூபித்தார். அப்போது இது பூராமே அரசியல் டிபேட் தான், பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சி தான். இதுதான் சவுக்க பிஜேபியாலும் அதிமுகவாலும் திமுக 3 கட்சிகள் தான் இவரை ஒரு பெரிய கதாநாயகனாகவே பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் திமுக, அதிமுக, பிஜேபி, ஐடி விங்கே உருவாச்சு. இணையதளத்தில் ஒரு கருத்தை உருவாக்குகிற யோசனையை சவுக்கு தான் சொல்றது. சவுக்கை பார்த்து தான் இந்த 3 கட்சிகளும் தெரிந்து கொண்டது. அதுக்கு பிறகு ஐடி விங்கு அவசியம். நீங்கள் முதல்ல வந்து கட்சியில் வந்து கொள்கை பரப்பு செயலாளர்னு இருப்பார். அப்படி வந்தவர் தான் அதிமுகவுக்கே ஜெயலலிதா. 80களில் ஜெயலலிதாவுக்கு என்ன வேலை?
கோபாசே.
கோப்பாசை. இந்த கோப்பாசை வந்த பிறகு தான் ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு தனி அணி உருவாச்சு. என்ன அந்த அந்த அணியுடைய வேலை என்னென்னா, அன்னைக்கு வந்து 30 மாவட்டங்கள், 30 மாவட்டங்கள்லையும் மாவட்ட தலைநகர்களை கூட்டம் நடத்தணும். 30 ஜெயலலிதா திண்டுக்கலுக்கு போகிறான்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பூரா வந்துடுவான். அது கட்சிக்காரனுக்கு பூரா ஒரு பெரிய உற்சாகம், அங்கே அரசியல் பேசப்படும். ஜெயலலிதா 2 மணி நேரம் பேசும். 2 மணி நேரம் திமுகவை திட்டம். அந்த மாவட்டத்தில் இருக்கிற பூரா அவ்வளோ பேரும் திமுகவை திட்டுவதை ஒரு கொள்கையாக வச்சுட்டு பேசிகிட்டு இருப்பான், அரசியல் பேசிகிட்டு இருப்பான். ஜெயலலிதா வருவதற்கு முன்பு வேறு அரசியல், ஜெயலலிதா கரண்ட் மேட்டரை சொல்லிட்டு போயிடும். திமுக என்ன பண்ணுது, ஊழல் பண்ணுதுங்கிறத சொல்லிட்டு போயிடும். அது நீங்கள் ஒரு கரண்ட் மேட்டராக இருக்கும். இப்போ 80லேருந்து இன்றைக்கி 2024 என்ன மேட்டர்னா, இன்றைக்கி ஆளுங்கட்சிக்கு எதிராக என்ன கண்டென்ட் இருக்குது யூடியூப்பில், அது அடுத்த நாள் காலையில் 1 கோடி பேருக்கு போயிடுச்சு.
10 லட்சம் பேர் உடனே பார்த்துட்றான். எந்த செய்தியாக இருந்தாலும் யூடியூப்பில் ஒரே நாள் 2 நாளில் ஒரு 5-6 இணையதளத்தில் 10 லட்சம் பேர் பார்த்துட்றான். 10 லட்சம் பேர் 10 பேர் கடத்திடுறான். அப்போ எவ்வளோ பேர் போய் சேருது?
1 கோடி பேர் போய்
அப்போ இதுதான் திமுக, அதிமுக, பிஜேபி 3 பேரும் அவசர அவசரமாக ஐடி விங்கை உருவாக்கணும். பிரசாந்த் கிஷோரே தேவையில்லாமல் போயிட்டான். யாரால? இந்த ஐடி விங்கால். பிரசாந்த் கிஷோருக்கு 2021 தேர்தலில் 400 கோடி ரூபாய் சம்பளம். எதுக்கு? இந்த IT wing வேலை செய்யறதுக்கு. IT wing வேலை செய்வதற்கு எவ்வளோ சம்பளம்?
400 கோடி
400 கோடி ரூபாய் சம்பளம் லீகலாக கொடுக்குறாங்க திமுக. திமுக எப்படி நடந்துக்கணும், முதலமைச்சர் எங்கே போகணும், என்ன பேனர் வைக்கணும், ஸ்டாலின் தான் வராரு மாற்றத்தை தராரு, இப்படியெல்லாம் பேனர் வச்சாங்களா?
விடியல் தரப்போகிறோம்.
விடியல் தராரு, விடியல் தராருன்னு. இதெல்லாமே யார் கொடுத்த ஐடியா?
பிரசாந்த் கிஷோர்.
IT wing கொடுத்த ஐடியா. இப்போ இங்கே ஒவ்வொரு கட்சியுமே ஒரு பிரசாந்த் கிஷோர் ஐடி விங்கை உருவாக்கி வச்சிருக்கு. இதில் இந்த பிரசாந்த் கிஷோர்ட்டிருந்து ஐடி விங்குக்கு இந்த கருத்தை திருப்பியவர் சவுக்கு. சரியா? இதை திருப்பின பிறகு தான் பல பேருக்கு ரோல் மாடலே சவுக்கு தான். தவறாக இவர் வந்து பெய்டு நியூஸ், அதாவது காசை வாங்கிட்டு அடிப்பார். ஆனால் காசை வாங்காம மறைமுகமாக எனக்கு தெரிஞ்சு திமுக இப்போ நிறைய சேனலை உருவாக்கி விட்டுருக்கு. பல கோடிகளை கொடுத்து பல சேனல் இப்போ இருக்குது. பல IT wing, DMK IT wing செய்யாத வேலையை நடுநிலையாளர்களாக நிறைய இணையதளம் தொடங்கப்பட்டிருக்கு. அப்போது இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, திமுக மீது வருகிற கருத்துக்களை எதிர்கருத்தை பதிவு செய்கிறது, திமுக மீது வர்ற பழியை துடைப்பதற்கு விளக்கம் கொடுப்பதற்கு. இப்போ கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா IT wing secretary தான். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு IT wing இருக்குது. இந்த ஐடி விங்கு தான் ஆட்சியை கலைப்பதற்கும் ஆட்சியை உருவாக்குவதற்கு. மோடி பிரதமராக வர்றதுக்கு எது முக்கியம்? இந்த IT wing தான். நீங்கள் எலெக்ஷனுக்கு முந்தி என்ன சொல்லிட்டாங்க? 400 சீட்டில் மோடி ஜெயிப்பாருனாங்க. கவனிச்சிங்களா? அப்போ மக்கள் எப்படி நினைக்க ஆரம்பித்தான்? ஓ, 400 சீட் கன்ஃபார்ம், உளவுத்துறை சொல்லிருச்சு.
அது உளவியல் ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது ஐடி விங்கோட வேலையாகலாம் இருக்கு ஐயா. இப்போ நீங்கள் அந்த ரோலை சவுக்கு சங்கர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. யாருக்காக? அதிமுகக்காக செஞ்சாருங்கிறீங்க.
முதல்ல வந்து திமுகவுக்காக செஞ்சார், அப்புறம் அதிமுக செஞ்சார், கடைசியாக ஜெயிலுக்கு போகிற நேரத்தில் பிஜேபிக்காக செஞ்சார்.
இப்போ ஜெயிலில் இருக்கிறார் ஐயா. இப்போ சவுக்கு சங்கர் வந்து கிட்டத்தட்ட விரைவில் வந்து வெளியே வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாமீன் தான் தொடர்ந்து கிடைச்சிட்டு இருந்தார். ஆனால் மீண்டும் ஒரு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ சவுக்குடைய சிறைவாசம் அப்படிங்கிறது எவ்வளவு காலமாக நீடிக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
தேர்தல் வருகிற 2020 வரை 26 வரைக்கெல்லாம் நீடிக்காது.
ஏன்னா காவல்துறை பலவீனமாக இருக்குது. காவல்துறை நீங்கள் நீலகிரியில் விசாரணை கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ பெண்கள் கொடுத்த வழக்கு நீலகிரியில் வச்சு விசாரணை, என்ன விசாரணை நடந்ததுன்னா, நேருக்கும் உனக்கு என்ன தொடர்பு, எப்படி தொடர்பு, நீ எத்தனை ஆடியோ போட்ட, இதுதான் அங்கே விசாரணை. எங்கே? நீலகிரியில். அப்போ இவர் எல்லா கதையும் சொல்லிட்டார். நேருவும் இவரும் சந்தித்தது, சந்திக்க ஏற்பாடு செஞ்சது மறைந்த பிரஸ் கிளப் அன்பழகன், எல்லா கதையும் சொல்லிட்டார். சொன்ன பிறகு தான் இவர் ரிலாக்ஸ் ஆகி கொண்டு வர்றாங்க. சேலத்தில் நெஞ்சு வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. போயிட்டு என்ன பண்ணுறாரு? காவல்துறை ப்ரெஸ்ஸை மீட் பண்ண அனுமதிக்குது. அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? லூஸ் ஆயிடுச்சு. காவல்துறை டைட் பண்ணல. காவல்துறை பத்திரிகையாளர்களை சவுக்கு சந்தித்து நான் ஜெயிலுக்கு போகிற காரணம் உதயநிதினு சொன்னாரா? அப்போ காவல்துறை யார் கட்டுப்படுத்துகிறாங்க? காவல்துறை சவுக்கை பயன்படுத்துதா, இல்லை சவுக்கு காவல்துறை பயன்படுத்துகிறாரா திமுக ஆட்சியில்? இப்படி ஒரு சந்தேகம் வருது. நீ உதயநிதியை எதிர்த்து அங்கே ப்ரெஷர் சொன்னது என்பது காவல்துறை அனுமதியோடு சொல்கிறார். அப்போது இன்னொரு விஷயம் எனக்கு வந்த தகவல் படி, திமுகவுக்கு ஆதரவான ஒருவரை டி நகரில் ஒரு சேனல் ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க. குறைந்தது கோடி ரூபாய் இல்லாமல் பண்ண முடியாது. எவ்வளவு? அப்போது இது பிஜேபியை அடிக்க வேண்டாம், பிஜேபியை எதிர்க்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. திமுக ஆதரவு சேனலை ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு பெரிய பிரம்மாண்ட கட்டுமானத்தில் இன்னொரு சேனல் வருது. அதுவும் சீமான அதிமுகவை அடி, பிஜேபியை பண்ணிடுறாரு. அப்போது
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிறது திமுகவும் பாஜகவும் ஒரு நல்ல உறவுல இருக்காங்க.
உறவுலாம் இல்லை, எதிராக தான் இருக்குது. ஆனால் அவர்களை ஏன் சீண்டணும், அவர்களை ஏன் பகைச்சிக்கணும், அந்த பக்கம் போகாத.
நம்ம ஸ்டேட் பாலிடிக்ஸ் பண்ணலாம், எதுக்கு சென்ட்ரல் பாலிடிக்ஸ் பண்ணி?
அதுதான். அப்போது சவுக்கு ஸ்டேட் பாலிடிக்ஸ் பண்ணுவார். இப்போ பிஜேபி என்ன நினைக்குது? எப்படியா பிஜேபி என்ன நினைக்குது? அதிமுக வேலுமணி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது எல்லா வழக்குலையும் சவுக்கை காப்பாற்றி கொண்டு வந்துடணும். இதுவரை கோடிக்கணக்கான ரூபா இந்த வழக்குக்கு செலவு செய்யப்பட்டிருக்கு. எவ்வளவு? கோடிக்கணக்கான ரூபா. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சிட்டிங்க்கு 11 லட்சம் ரூபா, 6 சிட்டிங் எவ்வளவு?
66 லட்சம் ரூபா.
ஒரு 40 லட்ச ரூபா கீழ்கோர்ட்டில் செலவாயிருக்காதா? அப்போ என்னாச்சு? 1 கோடி. இந்த 1 கோடி யார் செலவு பண்ணுறா?
ஒன்று வேலுமணி பண்ணணும், அண்ணாமலை பண்ணணும்.
சவுக்கு கிட்ட அவ்வளோ பணம் இல்லையா?
பணம் இருக்குது. நீங்கள் ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிற போது அவன் காசெல்லாம் எடுக்க மாட்டான், காசெல்லாம் எடுக்க மாட்டான். அவனுடைய வெல்விசர் தான் பண்ணணும். வேலுமணி அவருக்கு தேவை. அண்ணாமலை கண்டிப்பாக 50 லட்ச ரூபாய் கொடுத்துருப்பார். ஏன்னா இந்த கஷ்டத்தில் அண்ணாமலை உதவலைன்னா இன்னொரு 10 சூர்யா சிவாவா மாறிடுவார் சவுக்கு சங்கர். ஒரு சூர்யா தான் சமாளிக்க முடியல. யாரால? அண்ணாமலையால். இப்போ பிஜேபியில் அண்ணாமலையுடைய கதை இறுதி கட்டத்தில் நிற்கிது. எந்த கட்டத்தில்? இறுதி கட்டத்தில் நிற்கிது. பிஜேபி விட்டு விலகி அவர் லண்டன் போய் ஏதோ பண்ண போகிறார். அப்படி இப்போ செய்கிற நேரத்தில் சூர்யா அடிக்கிற அடியை அண்ணாமலையால் தாங்க முடியல. பெரிய சூர்யா யார்? சவுக்கு சங்கர். நான் சிறையில் இருக்கும்போது உனக்கு நீ என்ன உதவவே இல்லை, பணம் கொடுத்தும் உதவலை, எந்த உதவியும் செய்யலை அப்படின்னா
சவுக்கு வாயை திறந்தால் பலர் மாட்டுவார்கள்.
பலரில் அண்ணாமலை மாட்டுவார். ஏன்னா வேலுமணி உதவி செய்கிறார். வேலுமணி 50 வக்கீல் எங்கே கோயம்புத்தூர் கோர்ட்டில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? நீலகிரிக்கு போனால் அதிமுக வக்கீல் நிற்கிறாங்க அவ்வளோ பேரும். சவுக்கு எடப்பாடியே அடித்து விளையாண்டுருக்காரு. ஆனால் எடப்பாடி இன்றைக்கு வரைக்கும் சந்திக்கலை சவுக்கு. அதுதான் விஷயம். இந்த வழக்கு இருக்குல்ல, எது? கொடநாடு வழக்கு.
கொடநாடு வழக்கு.
கொடநாடு வழக்கில் நீங்கள் அத்தனை விஷயங்களும் சவுக்கு தலைமை சவுக்குக்கு தெரியும். சவுக்கை பொறுத்தவரை சவுக்கு திமுக, அதிமுக, பிஜேபி மூன்று அரசியலையும் அவதானிப்பவர். பிஜேபி அரசியல் என்ன நடக்குது, திமுகக்குள் என்ன நடக்குது, அதிமுகக்குள் என்ன நடக்குது, மூன்று பேருக்குமான லாபிஸ்ட், மூன்று பேருக்குமான அனலைசிசர், மூணு பேருமே பயப்படுவான். ஏன்னா ஒரு அரசுக்குள்ளே நடக்கிற ஒரு விஷயத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் மூலம் போட்டு உடைக்கிறது சவுக்கு தான். உடைத்த பிறகு நீங்கள் ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் ஆரம்பிச்சிடும். என்ன டீலிங்கு? அண்டர் கிரவுண்ட் டீலிங் ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேர் தான் லைசனர். அப்போது சவுக்கு சங்கர் தான் இந்த மூன்று கட்சிகளுக்குமான கண்டென்ட். ஒரு மேட்டர் அடித்தாரும் பற்றிக்கும். அப்போ சவுக்குடைய இணையதளத்தில் என்ன செய்தி வருதுன்னு திமுக உன்னிப்பாக பார்க்குறான், அதிமுக பார்க்குறான், பிஜேபி பார்க்குறான், அதிகாரிகள் பூரா பார்க்குறான். அப்போது இவ்வளவு இடத்துக்கான தேவையை உண்டு செய்தவர் யார்? சவுக். இப்போ இந்த இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நபர் தான் திமுக. நீங்கள் கேட்டீங்கல்ல, ஒரு சவுக்கை பார்த்தா திமுக பயப்படுதுன்னு. இன்று வரை திமுக பயப்படுது. இன்னைக்கு வரைக்கும் கஞ்சா கேஸு, குண்டாஸு எல்லாம் எதுக்கு? சவுக்கு வெளியில் இருந்தால் அதிமுக பிஜேபிக்கு ஆதரவாக திமுகவுடைய ஊழல்களை நீங்கள் உயர் அதிகாரிகளிலிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை உயர் அதிகாரி எப்படி சவுக்கு கொடுக்குறான்? ஏன்னா ஐபி வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா ஊழலையும் ஐபி இன்டெலிஜென்ட் பியூரோ, மத்திய அரசாங்கத்தினுடைய உளவு ஏஜென்சி, இதை அப்படியே ஃபைல் பண்ணி டெல்லிக்கு அனுப்பிடுவான். அதுதான் அவருடைய வேலை. எல்லா பேப்பரையும் எங்கே அனுப்பிடுவான்? டெல்லிக்கு அனுப்பிடுவாங்க. ஐபி சவுத் சோன் டைரக்டர் ரவிச்சந்திரன் இருக்கார், பழைய கியூ பிரான்ச் எஸ்பி. அவர் இந்த மாநில அரசாங்கத்தை கண்காணித்து கொண்டிருக்கிறார். இப்போ 19,161 கோடி இபிக்கு ஸ்மார்ட் மீட்டர்னு ஒரு மீட்டரை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இது தேவையே இல்லை, இது தேவையே இல்லை. 20,000 கோடியை அடிக்கப்பட்டிருக்கு. எதுக்குன்னா ஏதோ ஒரு ப்ரைவேட் கம்பெனி தான் இந்த மீட்டர்லாம் பூரா தயார் பண்ணி வந்து கொடுப்பான். அது என்ன பண்ணும்னா இந்த 3 கோடி பயனாளிகளுக்கு இந்த 20,000 கோடி ரூபாய் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்திடுவான். பொருத்துனா இது அப்படியே யாருக்கு கொடுத்துருவான்? ப்ரைவேட்டுக்கு கொடுக்க போகிறான். அதுக்கான முயற்சி தான் இந்த 20,000 கோடி ரூபாய் ஸ்மார்ட் மீட்டர். இது எப்படின்னா நீங்கள் கரண்ட் பில்லு கட்டலைன்னா லைன்மேன் வந்து பீஸை பிடிங்கிட்டு போவான். இனியெல்லாம் அப்படி இல்லை, அலுவலகத்தில் உட்காந்து அடித்தா உங்கள் நம்பரில் வீட்டு நம்பர் கரண்ட் கட்டாயிரும். நீங்கள் திருப்பி என்ன பண்ணணும்? ரீசார்ஜ் பண்ணணும். ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்களா, ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு கரண்ட் பில்லை ரீசார்ஜ் பண்ணணும். இங்கேருந்து உங்கள் ஃபோனில் அடிச்சிங்கன்னா லைட் வந்துடும். இதுக்கு தான் ஸ்மார்ட் மீட்டர். இது 20,000 கோடிக்கு. அப்போ ஏன் பழைய சிஸ்டம் ஏன் தவிர்க்கிறீங்க? தனியாருக்கு கொடுக்க போகிறீங்க.
இப்போ ஒரு தொழில்நுட்பமாக முன்னேறுது அப்படின்னா அதை வரவேற்கலாம், தப்பு கிடையாது. இப்போ மின்சார மயம் தனியார் மயமாக்குறதுக்கும் ரேட்டை ஏற்றும் போது நீங்கள் கேள்விகளை கேட்கக்கூடாது, தனியார் மயமாக இருக்குங்கிறத சொல்ல வரீங்களா ஐயா?
அதாவது நீங்கள் நவீனப்படுத்த வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு.
இது இப்போ தேவை
எவ்வளவோ இருக்கு. பள்ளிக்கூடம் பூரா நவீனப்படுத்தியா? மருத்துவமனை இலவசமாக கிடைக்குதா? கல்வி இலவசமாக கிடைக்குதா? 10-20,000 கோடி இபியில் போட்டு கூட டாட்டாவுக்கு பிர்லாவுக்கு அம்பானிக்கு விற்கிறதா முக்கியமா? கல்வி இலவசமாக கிடைக்குதா?
இல்லை,
அப்புறம் கல்வி இலவசமாக, மின்சார ஸ்பீடாக 20,000 கோடி, 20,000 கோடி. அப்போ இதை சவுக்கு இருந்து என்ன பண்ணியிருப்பான்?
எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு
என்ன எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுவான்? இந்த கான்ட்ராக்ட் யாரு கொடுத்தீங்க, எத்தனை கோடி வசூலாச்சு, அந்த கம்பெனி ஓனர் யார், அவங்க அப்பா யார், ஆத்தா யார், புட்டி எவ்வளோ ஒயிட்டில் போச்சு, எவ்வளோ பிளாக்கில் போச்சு, எனக்கு ஏன் வரல?
அந்த கம்பெனி ஓனர் யார்? இப்போ சவுக்கோடைய ஆதங்கம் இந்த மாதிரியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்கிறது ஆதங்கமா, இல்லை எனக்கு கொடுக்கலங்கிறது ஆதங்கமா?
அப்படி கொள்ளையடிக்கிறவன் பிளாக்மெயில் பண்ணி இவர் ஒரு கட்டிங் வாங்கிடுவார், இவர் ஒரு கட்டிங் வாங்கிடுவார். இதுதான் சவுக்குடைய வேலை. ஏன்னா இப்போ அதிகாரிக்கு கொடுக்கணும், அரசியல்வாதி கொடுக்கணும், கூட்டணி சவுக்குக்கு மாயா கொடுக்கணும். இதுதான் திமுகவினுடைய கோபம்.
திமுகவுடைய கோபம் இதுதான். நீங்கள் மணல் வந்து மாதத்துக்கு 3000 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குது. 3000 கோடி ரூபாய்க்கு கரிகாலன் மாதம் 86 குவாரியில் எடுத்து விற்கிறார். ஒரு 1000 பொக்கலைன் அள்ளி அள்ளி போட்டே இருக்கு, 1000 பொக்கலைன். அப்போது இது பூராம நீங்கள் கரிகாலை கூட்டிகிட்டு போய் யோ வாயான வர்றான் கரிகாலன் எங்கே சவுக்கு ஆஃபீஸுக்கு. பிரதீப் சொல்கிறானே, பிரதீப்போட ஸ்டேட்மெண்ட்டுங்க இதெல்லாம் ஆதாரத்தோடு சொல்கிறேன். இப்போ யூடியூப்ல அடித்து பாருங்கள், பாண்டி ஏதோ போகிற பக்கம் கொளுத்தி போட்டுலாம் போல, ஆதாரத்தோடு சொல்கிறேன். கரிகாலன் 3000 கோடி ரூபா திமுக கட்டுப்பாடு இருக்கிற கரிகாலனை யார் கூட்டிகிட்டு போகிறா? சவுக்கு கூட்டிகிட்டு போய் வேலுமணிக்கு முன்னாடி உட்கார வைக்கிறார். வேலுமணி யார்? அதிமுகவில் இரண்டாவது எடப்பாடி, இரண்டாவது எடப்பாடி உட்கார வச்சு யோ மணலை கொஞ்சம் கொடுக்கையா அவருக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் வியாபாரத்தை யார் டீலிங் பேசுறா? சவுக்கு. நீங்க சொல்றீங்களே சாதாரண நபர், அந்த சவுக்கு தான். எவ்வளோ வியாபாரத்தை?
1000
1000 கோடி வியாபாரத்தை நீங்க கொடுக்கலைன்னா அப்போ அடுத்த நாள் காலையில் ரெய்டு போகும். எங்க? கரிகாலன் வீட்டுக்கு. இதை யார் சொல்றா? பிரதீபே சொல்றான். என்ன சொல்றான்? வேளச்சேரி பங்களாவுக்கு, வேளச்சேரி வீட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் அதிகாரி வருவார், ஐடி அதிகாரி வருவார். இருக்கா யூடியூப்ல? இவர் என்ன ஐடி கமிஷனரா, இல்லை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய பொலிட்டிக்கல் பிஏவா, இல்லை பிரைவேட் செக்ரட்டரியா, இல்லை கவர்மெண்ட் செக்ரட்டரி? யார் யா சவுக்கு? ஒரு 10 வருஷம் முந்தைய தட்டச்சர். எங்கே தட்டச்சர்? ஐஜி ஆஃபீஸில். இந்த ஐஜி ஆஃபீஸ் தட்டச்சர் இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் அவரை சந்திக்க வராங்கன்னா கரிகாலன் சொன்னபடி கேட்கலன்னா கரிகாலன் வீட்டுக்கு போகும். யார்? Income tax. அப்போது இந்த சவுக்கு யார்? அண்ணாமலையுடைய நெருங்கிய நண்பர். அண்ணாமலை யார்? பிஜேபியினுடைய தேசிய தலைவர் PL சந்தோஷனுடைய அரசியல் கொண்டு வரப்பட்ட சிசியன் அண்ணாமலை.
பொசிஷன்
இந்த நெட்வொர்க் புரியுதா? மோடி இந்த முறை பிரதமர் ஆவதற்கு PL Santhosh lobby பண்ணார். எங்க? RSSக்குள்ள. ரெண்டு கோஷ்டி RSSக்குள்ள. சவுக்குடைய நெட்வொர்க் எங்க வரைக்கும் போகுது புரியுதா? நீங்க கேட்கிற சாதாரண நபர், இந்த சாதாரண நபர் எங்க எது வரைக்கும் போகுது?
டெல்லி வரைக்கும் போகும்.
இப்போ டெல்லியில சுப்ரீம் கோர்ட்ல குண்டாசை உடைச்சாச்சு. 66 லட்சம் ரூபா பீஸு எவ்வளவு?
66.
6500 ரூபா என்னால் போட்ட முடியல. 6500 ரூபா போட்ட முடியல. K11லயும் K10லயும் செத்து போயிட்டாலும் அடிச்சு ஓட்டுறான் போஸ்டரை. பாண்டி செத்தே போயிட்டாயா, போஸ்டர் அடிச்சு ஓட்டுறான். ஆனால் சவுக்குக்கு எவ்வளோ? 1 கோடி ரூபாய் வழக்கு செலவு. அப்போது திமுக பயப்படுது. மறுபடியும் ஒரு கேஸை போட்டு போட்டு வரக்கூடாது. அவன் இப்போ வந்தானா ஆட்சி பலால்.
டேமேஜ் பண்ணுவான், மக்கள்கிட்ட செய்தி போகும், 26 ஆட்சிக்கு வர முடியாது. யார் பயப்படுறா? உளவுத்துறை பயப்படுது, உள்துறை பயப்படுது, ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அதனால தான் மறுபடியும் மறுபடி அப்போது பலவீனமாக இருக்கீங்க.
அடுத்தடுத்த வழக்கு. ஓகே, இப்போ சவுக்கு சம்மந்தப்பட்ட வழக்கில் ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸும் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போ அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நிபந்தனைகளோடு அவருடைய சேனலை முடக்க சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நான் நினைக்கிறேன்?
சவுக்கு சேனல்லையே நீதியரசர் CD செல்வம் ஒருக்கா முடக்கினார். சவுக்கு என்ன காணாமையே போயிட்டார். சவுக்கு ஆர்மியே வந்துருச்சு. சவுக்கு நியூஸ், சவுக்கு செய்தி, சவுக்கு ஆர்மியே வந்துருச்சு. ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்லாம் வந்துருச்சு சவுக்கு. அதனால் நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கு, அவ்வளோதான். நீதிமன்றத்தை விமர்சிக்கக்கூடாது. வெளியே வந்த பிறகு ரெட் பிக்ஸ் 2.0 ஆரம்பிச்சிருவார், இல்லைன்னா GO, அதாவது 5Gன்னு ஆரம்பிச்சிருவார், ஐந்தாவது ஜெனரேஷன். அதனால் நீதிமன்றம் அந்த ரெட் பிக்ஸனுடைய ஒருதலைப்பட்ச ஊடக அறத்தை நீதிமன்றம் முடக்கியிருக்கு, அவ்வளோதான். அடுத்த ரெட் பிக்ஸு வேறு பேரில் ஆரம்பிச்சிருவார், ஓடத்தான் செய்யும். இப்போது நீங்கள் இன்னொரு கூட்டணி கட்சிக்குள்ளே குழப்பம் மாதிரியே திமுகவை ஆதரித்த பத்திரிகையை இப்போ திமுக எதிர்த்து தலைங்க பொழுது நக்கீரன் இந்த வருஷம் இந்த இஷ்யூவில் கோபாலனை ஒரு தலையங்கம் எழுதியிருக்கார். என்ன தலையங்கம்னா, நக்கீரன் கள்ளக்குறிச்சி மேட்ரையும் ஸ்ரீமதி மேட்ரையும் திமுக கருத்தோடு ஒத்து போகணும். திமுகவுடைய அதை வந்து தற்கொலைன்னு முடிச்சிடணும், கள்ளச்சாராய சாவே அங்கே இல்லைன்னு முடிச்சிடணும். யார் சொல்கிறா? திமுக விரும்புது. அதை ஊடகவியலாளர் எப்படி செய்வான்? பிரகாஷ் பத்திரிகையாளர் அதை செய்யலை. விசாரணை நீங்கள் அங்கே என்ன நடந்ததுங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு. சேர்த்த பிறகு சிபிசிஐடி அன்பு ஐஜி, உளவுத்துறை உள்துறை எல்லாம் அவருக்கு ஒரு சம்மனை அனுப்பி கோபாலன் சொல்லிட்டார், சட்டத்தை மதிக்கணும்ப்பா, விசாரணைக்கு போன்ட்டார். விழுப்புரத்துக்கு போனால் கோமதி, அந்த அம்மா தான் டிஎஸ்பி, அந்த அம்மா தான் டிஎஸ்பி. கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்க அது வந்து தற்கொலை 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 இன்றைக்கு வரை இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு. ஒரு பெரியார் இயக்கத்தை சேர்ந்த குடும்பமாக அந்த அம்மா கோமதி. அது பாவம் கோமதி, ஸ்ரீமதிக்கு எதிராக கோமதி. இப்போ அந்த அம்மா 4 மணி நேரம் விசாரணை, செல்போனை பிடுங்கிட்டு. கோமதிக்கு என்ன ஒரு ஊடகவியலாளர் தூக்கில் ஓடுறதுக்கு அதிகாரம் இருக்கா? என்கவுண்டர் பண்ண முடியுமா? உங்களுக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் ஒன்று இருக்குது, ஹைகோர்ட் ஒன்று இருக்குது, தெரிஞ்சுங்க. யார் வேண்டுமானாலும் கதவை தட்டலாம் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில்.
4 மணி நேரம் என்ன விசாரணை? எந்த ஆதாரத்தில் அடிப்படை போட்டீங்க? உங்களுக்கு யார் ஆதாரம் சொன்னா? உலகமே தெரியுமே, கள்ளக்குறிச்சியில் கல்வராய மறையில் 5 மாவட்டத்துக்கு சாராயம் விற்கிதுன்னு உலகம் பூரா தெரியுமே. கோமதி அம்மாவுக்கு எப்படி தெரியல? ஐஜி அன்புக்கு எப்படி தெரியல? ஸ்ரீமதி கொலை கொலை கொலைன்னு சங்கரசுப்பு வக்கீல் வழக்காடி யார்? நம்ம பாப்பா மோக வீரப்பனுக்கு வழக்காடி, மூத்த வழக்கறிஞர், 2 பேரும் அடித்து சொல்கிறாங்களே. இதை 20 கோடி ரூபாய் செலவு பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற கார்ப்பரேட் அமைச்சர் யார்? ஏவா வேலு கார்ப்பரேட் அமைச்சர். இந்த கார்ப்பரேட் அமைச்சர்களை வச்சு திமுக ரொம்ப நாளாக ஓடாது, டேஞ்சர். இத்தனை கட்சி கூட்டணியில் திமுக 3% தான் ஜெயிச்சிருக்கு. 21 தேர்தலில் திமுக வெற்றி, அதிமுக வெற்றி எத்தனை சதவீதம்?
3%.
3%.
அது கூட்டணி.
அதிமுகவோடு நீங்கள் தமிழர்களுக்கே பிடிக்காத கட்சி எது? பிஜேபி. அந்த பிஜேபி இணைந்த பிறகும் முஸ்லீம் ஓட்டு போடல, கிறிஸ்தவ ஓட்டு போடல, யாரும் இந்த கூட்டணி போடல. அதே எவ்வளோ, எத்தனை சதவீதம்? 3% தான் ஆட்சி அமைஞ்சிருக்கு திமுக. அப்போது திமுக மக்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் இது கருணாநிதி இருக்கிற காலத்தில் ஊடகவியலாளர்களையும் எதிர்கட்சியை சார்ந்தவர்களையும் நீங்கள் எப்படி வச்சுருப்பார்? ரொம்ப ஸ்மூத்தாக வச்சுருப்பார். நீங்கள் எம்ஜிஆருடைய கணக்கு புள்ள, எம்ஜிஆருக்கிட்ட அமைச்சராக இருந்த ஆர்.எம். வீரப்பன் கருணாநிதியோடு டெய்லி பேசுவார். கருணாநிதி பாலிடிக்ஸ் பார்த்தீங்களா? உதயநிதி பாலிடிக்ஸையும் ஸ்டாலின் பாலிடிக்ஸையும் இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. முதலமைச்சர் நாற்காலியை கருணாநிதி என்ன எங்கே கொண்டு வந்துட்டார்? கோபாரத்தை கொண்டு வச்சுட்டு போயிட்டார் மகனுக்கும் பேரனுக்கும். ஆனால் மக்கள் எப்போ வேணால் திசை திரும்புவான். கருணாநிதி ஆரம்பிட்ட எப்பவுமே தொடர்பில் இருப்பார், எம்ஜிஆருடைய மேனேஜர். அதே போல் ஜெயலலிதாவிட்ட இருக்கிற மேனேஜர் யார்? நீங்கள் நடராஜன். நடராஜன் யாரோட? கருணாநிதியோட எப்பவுமே தொடர்பில் இருப்பார். ஜெயலலிதா பிடிச்சி உள்ளே போடுவேன், பல பிரச்சனை பண்ணுவேன்னு சொன்ன பிறகு கருணாநிதியை சந்திக்க போகிறேன்னு அறிக்கை விட்டார் நடராஜன். அடுத்த அரை மணி நேரத்தில் ஜெயா டிவியில் ஸ்க்ரோலிங் ஓடுது, நடராஜன் சசிகலா மன்னிக்கப்பட்டார், போயஸ் கார்டன் சேர்க்கப்பட்டார். இதெல்லாம் பார்த்தா நம்ம. அப்போது முதலமைச்சர் ஒரு ஊடகவியலாளனை 4 மணி நேரம் உங்களுக்கு ஆதரவு, திமுகவுக்கு ஆதரவு நிலை, திமுகவுக்கு எதிரான நிலை இல்லை. ஏன் எதிரான நிலை இல்லை? முஸ்லீமுக்கு எந்த நிலைமையோ, திருமாவளவன் எந்த நிலைமையோ, கம்யூனிஸ்டுக்கு எந்த நிலைமையோ, அதே நிலைமை தான் நக்கீரனுக்கும். பிஜேபிக்கு ஆதரவாக திரும்ப முடியுமா? இல்லை அதிமுகவுக்கு ஆதரவாக திரும்ப முடியுமா? அப்போ திமுக தான் வெகுஜன மக்களுடைய கருத்தை பதிவு செய்கிறது என்கின்ற அடிப்படையில் திமுகவுக்கு ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரை 4 மணி நேரம் விசாரணை பண்ணுறீங்க, செல்போனை பிடிக்கிறீங்க, படம் எடுக்கிறீங்கன்னா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்லாம் இருக்குங்கிறத மறந்துட்டீங்களா? உங்களுக்கு அவ்வளோ அதிகாரமாக கொடுத்துருக்காங்க கோமதி அம்மாவுக்கும் ஐஜி அன்புக்கும். சிபிசிஐடியில் எத்தனை வழக்கு ஊற்றி மூடப்பட்டது? புலனாய்வு பண்ணலாமா? திமுக பிடிச்சான உள்ள வைக்க அவ்வளோதானே? எத்தனை வருஷம் உள்ளே வைப்பீங்க? உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சவுக்கியே 4 மாதத்தில் குண்டாஸ் உடைச்சிட்டார். இப்போ எல்லா கேஸையும் 4 நாள் உடைச்சிட்டு வந்துட்டு இருக்கார். அப்போது அதிகாரம் என்பது ஒரு பக்கம் எங்கேயுமே குவிந்து கிடப்பதில்லை. அதிகாரம் என்பது எல்லாருக்கும் அதிகாரம் இருக்குது இந்த நாட்டில், எல்லாருக்கும் ஜனநாயகம் இருக்குது. இந்திரா காந்தி பிரதமராக இருந்து எமர்ஜென்சி கொண்டு வந்து பாதி அரசியல் தலைவர் ஜெயிலில் தான் கிடந்தான். ஜெயபிரகாஷ் நாராயணா என்ற ஒரு சாதாரண ஒரு மனிதன் இந்திரா காந்தி ஆட்சியை முடிவு கொண்டு வந்தார். முடிவு கொண்டு வந்த பிறகு ஒரு லேடி கான்ஸ்டபிள் இந்திரா காந்தி டெல்லி விமான நிலையத்துக்கு உள்ளே வரும்போது நான் உங்களை உடல் முழுக்க பரிசோதனை பண்ணு சொல்லிச்சு. இந்தியாவையே மிரட்டிய, இந்தியாவையே கட்டியாண்ட முப்படையில் வைத்திருந்த இந்திரா காந்தியை ஒரு லேடி கான்ஸ்டபிள் என்ன பண்ணுச்சு? உங்களுடைய உடை முழுக்க நான் பரிசோதனை பண்ணுச்சு. இப்போ வேற வழி இல்லை இந்திரா காந்திக்கு. இதெல்லாம் திமுக தரப்பு தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பத்திரிகையாளர் அவனுடைய வேலை செய்கிறான். அவனை 4 மணி நேரம் நீங்கள் சித்திரவதை செஞ்சால் அவனுக்கு என்ன, சாராயம் வித்தானா, கஞ்சா வித்தானா, அபின் வித்தானா, சமூக விரோத செயல் செஞ்சானா? ஊடகத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்வது சட்டப்படி குற்றமா? இதுக்கு சிபிசிஐடி எதுக்கு சம்மன் அனுப்பணும்? இதில் வாய்ப்பூட்டு சட்டம், வெள்ளக்காரன் போட்ட வாய்ப்பூட்டு சட்டத்தை மீண்டும் நினைவுபடுத்துவதாக இது அமைகிறது.
இப்போ நீங்கள் கூறுவதை பொறுக்கும் பொழுது மக்களுக்கும் எல்லாமே தெரிகிறது. மக்களின் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்பு அப்படிங்கிறது தான் உங்களுக்கும் தெரியும் இல்லையா? ஆட்சிகள் மாறுகிறதா, அதோடைய காட்சிகள் மாறுகிறதா பொறுத்திருந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.